Aramseiyavirumbu நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இன்று நாம் பார்க்கவிருக்கும் காணொளி, ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நேற்று ஒரு தனியார் யூடியூப் சேனலில் அளித்த பேட்டியின் பொழுது நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்களை குறைத்து மதிப்பிட்டுள்ளார். இதை பற்றித்தான் நாம் இந்த காணொளியில் பார்க்கவிருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை தெரிவிக்கின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் SASIKALA அவர்களை நான் வரவே விடமாட்டேன் என்று கூறிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இன்று சின்னம்மா அவர்களை நான் எப்பொழுதுமே குறைத்து மறு மதிப்பிட்டதில்லை என்று கூறியிருக்கின்றார். இப்படி தன்னை எதிர்ப்பவர்களையும் கூட மாற்றும் சக்தி படைத்தவர், வல்லமை படைத்தவர் தான் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள். ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அன்று எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார், சின்னம்மா அவர்களின் பயண திசையினை திருப்பி விடலாம் என்று. ஆனால் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் தவிடுபொடியாகியது என்றேதான் கூற வேண்டும். ஏனென்றால் அவர் அன்றே கூறினார், தினகரன் அவர்களுக்கு வாய்ஸ் கொடுக்க வேண்டும், அப்படி கொடுத்தால் இவர் மிகப்பெரிய தலைவராக எமர்ஜ் ஆகி விடுவார் என்றெல்லாம் பல உருட்டுகளை உருட்டி இருந்தார் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். ஆனால் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுபவரா நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள்? அவருக்கு தெரியாத அரசியலா? இன்று அமைதியாக இருந்ததன் காரணமாகத்தான் இன்று எடப்பாடிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கின்றார் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள். நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்களை இதே ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நாங்கள் ஒருபொழுதும் SASIKALA அவர்களை வரவிட மாட்டோம், எடப்பாடிதான் மிகப்பெரிய தலைவர் என்று எத்தனையோ பேட்டிகளில் கூறியிருக்கின்றார். இன்று எடப்பாடி பழனிசாமி ரவீந்திரன் துரைசாமிக்கு சரியாக பணப்பட்டுவாடா செய்யாத காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமியிடம் பிரிந்து இருந்து பிரிந்து பல தகவல்களை முன்னுக்கு முரணாக கூறுகின்றார் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். நம் சின்னம்மா அவர்களை பற்றி அவர் கூறும் பொழுது ஆரிய கஞ்சி பழங்கஞ்சி என்று கூறுகின்றார் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். ஏன் ஆரிய கஞ்சி என்று கூறுகின்றார்? எங்கள் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கஞ்சி அல்ல, வெள்ளையாக ஜொலிக்கக்கூடிய வைரம் என்று நாங்கள் உறுதியாக கூறுவோம்.
அன்று பல்வேறு காலகட்டங்கள் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்களை சூழ்ந்தது. அப்பொழுதெல்லாம் அவற்றிற்கெல்லாம் சற்றும் மனம் கலங்காமல் தன்னுடைய பயணத்தில் தான் தொடருவேன், தன்னுடைய நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று ஆணித்தரமாக நின்றார் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள். இவர் நினைத்திருந்தார் மற்றவர்களை போன்ற பிஜேபிக்கு ஆதரவாகவும் செயல்பட்டிருக்கலாம், இன்னும் ஒரு சிலரை போன்ற தனி கட்சியும் கூட துவங்கி இருக்கலாம். ஆனால் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் அன்றே கூறினார், நான் என்றுமே AIADMK தான், நான் அதிமுகவின் உண்மையான விசுவாசி என்று நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் கூறினார். அதுதானே இன்று உண்மையாயிற்று. இன்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்களை உற்று நோக்குகின்றார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்களின் முடிவுகள் தான். இந்திய அரசியல் அமைப்பின் இருக்கக்கூடிய எவ்வித அரசியல்வாதிகளும் எடுக்காத ஒரு தனிப்பட்ட ஸ்டாண்டை அவர் எடுத்தார். அரசியலிலிருந்து நான் விலகுகின்றேன் தற்காலிகமாக என்று. அப்பொழுதெல்லாம் அவரை ஏளனமாக பேசிய இதே அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் இன்று அவரை ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். நாளை அவரின் சரித்திரத்தினை பேசுவார்கள். இதுதான் உண்மை. இது நிச்சயம் நடக்கும். நீங்கள் அனைவரும் இவற்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக நிச்சயம் வருவார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் நம் தியாகத்தாய் சின்னம்மா அவர்கள் நிச்சயம் வருவார். இவற்றை நீங்கள் யாரும் மறுத்துவிட முடியாது, மறைத்து விட முடியாது. அரசியல் விமர்சகர்கள் அனைவருக்கும் நான் இவற்றை கட்டாயமாக நான் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.